வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் சூப்பரான லொக்கேஷனில் காம்பவுண்டோட வடக்கு பார்த்து செம்மையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து இந்த வாரம் முழுக்கவே புது புது வீடுகள் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோன் வேணால் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டரில், அதாவது நம்ம திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சிலுவத்தூர் போகிற ரோட்டில் ஏர்போர்ட் நகர் பஸ் ஸ்டாப் மேலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கரெக்டாக நம்ம வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு மூணு கிலோமீட்டர் தான். மொத்தம் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் இடம். பில்டிங் வந்து ஆயிரத்தி நூறு. ரெண்டு கார் பார்க் பண்ணலாம். கார் பார்க்கிங் மட்டும் பதினாறுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் கார் பார்க்கிங் இருக்குது. ரெண்டு கார் நீங்கள் நிப்பாட்டலாம், தாராளமாக நிப்பாட்டலாம். சைடில் கார்டன் வைக்கிற அளவுக்கு இடம் இருக்குது. காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்கோம் முன்னாடி. ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு. மொத்தம் இடம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணில் பில்டிங் மட்டும் ஆயிரத்தி நூறு, மிச்ச இடமெல்லாம் காம்பவுண்ட் வால் எடுத்திருக்கோம். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தேழு லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு கோட் பண்ணிக்கிற ரேட்டு. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஹாலு பதினாறுக்கு பதினாறு, கிச்சனும் டைனிங்கும் சேர்ந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் வந்துடும். பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கிச்சனும் டைனிங்கும் சேர்ந்த மாதிரி வந்துடும். ரெண்டு பெட்ரூமு, ஒரு பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் வந்துடும். அதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். இன்னொரு வீடு பார்த்திங்கன்னா கெஸ்ட் பெட்ரூமு, அது பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் வந்துடும். வீடு வந்து சும்மா ராயல் லுக்காக இருக்கும். நல்லா பேஸ்மெண்ட்டை ஹைட் படுத்தி சூப்பராக கட்டியிருக்காங்க அந்த வீடு. முழுக்க முழுக்க நம்ம ஒரு சொந்தமாக இடம் வாங்கி கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி தான் அந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த வீடு, வாஸ்து வந்து பக்காவாக செட் ஆகிற மாதிரி சூப்பராக பார்த்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்தால் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நம்ம லோ நம்ம பேங்க் லோன் பண்ணலாம். நீங்கள் ஒரு பத்து சதவீதம் மட்டும் அட்வான்ஸாக கொடுத்தா போதும். நீங்கள் எந்த ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிற பொறுத்து நம்ம இந்த வீட்டுக்கு தொண்ணூறு சதவீதம் வந்து நம்ம லோன் வாங்கலாம். வீடு முழுக்க பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம். நம்ம வீட்டிலேருந்து அதிகபட்சம் பஸ் ஸ்டாப்பில் ஏர்போர்ட் நகர் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷத்தில் நம்ம நடந்து வீட்டுக்கு வந்துடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீட்டுக்கு வந்து தண்ணி வசதி போர் வந்து நானூற்றம்பது அடி தான் போர் போட்டிருக்காங்க. ஏன்னா தண்ணி வந்து அதுக்கு மேலே போட முடியல. சும்மா எழுபது அடியிலே தண்ணி இருக்குது, நல்ல தண்ணி. ஆர்ஓ வாட்டர் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு bedroom, hall, kitchen and dining, ஸ்பேசிஸான ரெண்டு கார் நிப்பாட்டுற மாதிரி ஒரு கார் பார்க்கிங். வீடு பார்க்க அவ்வளோ நீட்டாக இருக்கும். வீடு வந்து முழுக்க முழுக்க ஒரு சொந்தமாக இடம் வாங்கி கட்டின மாதிரி தான் இந்த வீட்டை வந்து தரமாக கட்டியிருக்காங்க. இந்த வீடு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து இப்போ வரைக்கும் ஃபோட்டோவாக இருக்குது. வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.